வணக்கம் தேனி மாவட்டம் லட்சுமரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன் அதாவது வந்து ஒரு நம்ம சுமார் பத்து ஏக்கர் வரைக்கும் விவசாயம் பண்ணுறோம் இந்த ஒரு வருஷமாகவும் இந்த ரெண்டு தடவை நான யூரியாதே அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அடி உரமாகவும் டிஏபி குளிக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ நாங்கள் போட்டிருக்கோம் அறுபது சென்ட்டுக்கு இப்போ நானா யூரியா வந்து இப்போ இருபது நாள் கழித்து பூச்சி மருந்து கூடியவும் நாங்கள் கலந்து அடிப்பொத வந்து தனியாக அடிப்போம் இப்போ பூச்சி மருந்து கூடையாக சேர்த்து அடிச்சிடுறது அடித்தோடனே இப்போ ரெண்டு எதுக்கு ரெண்டு தடவை தனித்தனியாக அடிக்கண்ட் இப்போ அது கூட அடிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நல்லா ஏன்னா மே கீழே வந்து ரெண்டாவது உரம் கிராம் எதுவும் வைக்கிறது இல்லை நியான யூரியா மட்டும் ரெண்டு தடவை அடிப்போம் ரெண்டு தடவை பூச்சி மருந்து அடிக்கிறம்போது ரெண்டு தடவை கலந்து குடிப்போம் மொதல் தனியாக அடித்தேன் இப்போ கூடயே கொடுத்துட்றோம் இப்போ கொடுக்குறதுனால பார்த்தீங்களா பயிர் வந்து உங்களுக்கு அதே கரும்பச்சே இப்போ இந்த வெயில் காலம் கூட உங்களுக்கு வளர்ச்சி பார்த்திங்களா காலத்தில் நல்லா நல்லாயிருக்கும் உங்களுக்கு பயிர் இந்த வெயில் காலத்தில் பாருங்கள் இப்போ இன்னும் பூ எடுக்கலை அஞ்சடிக்கு மேலே நிற்கிது இன்னும் எப்படியும் பூ எடுக்கிறமோ இன்னும் ஒரு அரை அடி வரும் அதே மாதிரி தண்டு உங்களுக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த மாதிரி வாரிங்க சும்மா அப்படியே ஒரு கரும்பு கட்டை மாதிரி இருக்கும் உங்களுக்கு தட்டை பாருங்கள் நல்ல தட்டை வந்து உங்களுக்கு கரும்பு கட்டை உள்ள கூட இருக்கும் உங்களுக்கு இந்த காலத்துக்கு வெள்ள மாதிரி இருக்குது ஆனால் ரெண்டு தடவையும் உங்களுக்கு ஒரு இருபது நாள் ஒவ்வொரு தடவையும் முப்பது முப்பத்தி ரெண்டு நாளில் ஒரு டோஸ் கொடுத்தீங்கன்னா இது வந்து அப்படியே நிற்கும் நிற்கும் மேற்கொண்டு உங்களுக்கு அந்த பசப்பு வந்து அப்படியே நிற்கும் பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த ஒரு மஞ்சளோ எதுவும் இருக்காது மாதிரி உயரமும் உங்களுக்கு காலத்து மாதிரியே உயரமும் அந்த உயரம் கிடைக்கும் அங்கெல்லாம் பார்த்தீங்களா அவங்களுக்கு ஆறடி இப்பயும் இருக்குது இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு அடி இந்த மேலே தான் வரும் அந்த மாதிரி வளர்ச்சி நல்லா வளர்ச்சியாக இருக்குது நல்லா இருக்குது தைரியமாக எல்லா விவசாயியும் நல்லா அடித்து நல்லா பயன்படுத்தலாம் உங்களுக்கு நேரடியாகவே பாருங்க உங்களுக்கு சூப்பராக இருக்குது உறுதியாக நீங்கள் செய்யுங்க நல்லாயிருக்கும்